டச் பண்ணு, டச் பண்ணு. எம் I R I R. இது என்ன இருக்கு?
கண்ணாடி.
நான் பார்த்து
எழுது எழுது.
நீங்கள் உங்கள் செல்லில் எப்படி டிக்ஷனரி ஆப் ஓப்பன் பண்ணி கொடுக்குறீங்க, அந்த பிள்ளைகளாக கற்றுக்கிட்டு நீங்கள் செல்லு வச்சுருக்கீங்க இல்லையா?
ஆமா ஆமா.
டிக்ஷனரி ஆப்பை ஓப்பன் பண்ணி கொடுக்கும், அது ஈஸியாக அந்த பிள்ளைகளே கண்டுபிடிக்கும். அடுத்து நீ என்ன வார்த்தை மீட் போட்டிருக்கியா? மீன் தாடி நீ அடி கேன்சல் போட்டு மீட்.
அடி அடி. ஒரு கோடு விட்டு எழுது.
என்னது மீட்னா?
இறைச்சி.
கறி சாப்பிடுவோங்களா? மீட்னா இறைச்சி. இது உனக்கு எதெல்லாம் தெரியும்?
மார்ச்.
மார்ச்னா மாதம். இது இந்த மங்கி.
குரங்கு.
நீ அடி உனக்கு தெரிஞ்சா நீ அடி, தெரியாத வார்த்தை டிக்ஷனரியில் பார்க்கணும்.
மை என்னுடைய.
என்னுடைய வேற என்ன பண்ணிருக்க?
மார்ச் மாதம்.
மார்ச் மாதம். மார்ச்சுங்கிறது வேற அர்த்தம் இருக்குல்ல?
சொன்ன மார்ச் பாஸ் பண்ணுவாங்க. மார்ச் பண்ணுவாங்க.
மார்ச்னு என்ன வேற பார்த்து மார்ச் மாதம் இருக்கட்டும், படிச்சு பார்க்கலாம்.
அடிச்சு பாரு, அடிச்சு பாரு, அடிச்சு பாரு.
மார்ச்சுக்கு வேற அர்த்தம் இருக்கா இல்லையா? சிஹெச்
அணிவகுப்பு.
பரேடு போவாங்களா? அணிவகுப்பு.
வயல். மீ சந்திப்பு.
மீ
மீரா.
மீராங்கிறது பேர். சரி, மீ
நான்.
நான் எனக்கு, மீ என்னது? என்னை, எனக்கு, என்ன என்னை. சரி, எல்லாத்துக்கும் எழுதிப்பாரு. என்ன எழுது? மீரா. மீராங்கிறது மீதி எல்லாத்துக்கும் நீங்கள் பொருள் கண்டுபிடிச்சி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நீ இத்தனை வார்த்தை கண்டுபிடிச்சிருக்க, இத்தனை வார்த்தைக்கு அர்த்தம் தெரிஞ்சிருச்சு.
அர்த்தம் தெரிஞ்சிருச்சு.
அப்போ நீ என்ன செய்யணும்? இதே மாதிரி இப்போ இப்போ உன் பேர் எழுதுனில்ல, இங்கே என்ன உங்கள் அம்மா பேர் என்ன?
செல்வலட்சுமி.
செல்வலட்சுமி எஸ்ஸில் ஆரம்பிக்கா. நீ எஸ்ஸில் ஆரம்பிக்கிற பத்து வார்த்தையை தேடி கண்டுபிடிச்சணும். கண்டுபிடிச்சி அந்த வார்த்தைக்கு அர்த்தம் கண்டுபிடி.
அர்த்தம்
Very good. அப்போ உனக்கு தெரிஞ்சுக்கிறோம். எப்படி கண்டுபிடிப்ப? அர்த்தம் எப்படி கண்டுபிடிப்ப?
டிக்ஷனரியை பார்த்து.
டிக்ஷனரி இல்லைன்னா என்ன செய்வ? உங்கள் அம்மா யார்? அவங்க வச்சுருக்காங்க. அவங்க ஆப் ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க, அதிலே பாரு. ஓகேவா? குட். சரி.
Thank you sir.